Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியை தற்போது சொல்கின்றேன். ரிஷபராசிக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு. இந்த ரிஷபராசிக்கு இதுவரை பனிரெண்டில் சஞ்சரித்த குரு தற்போது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்ற ராசிக்கெல்லாம் வந்து குரு ரெண்டுல போனாரு, யோகத்தை கொடுத்தாரு, அஞ்சுல இருக்காரு, புத்திர சந்தானத்தை கொடுத்தாரு, யோகத்தை கொடுத்தாரு, திருமணத்தை கொடுத்தாரு, பொருளாதாரத்தை கொடுத்தாரு அப்படின்றத விட உங்களுக்கு என்ன செய்ய போறாருனாக்கா ஜென்ம குரு, அதாவது ராம ஜென்ம வனத்தில் நீங்கள் எடுக்கவே தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசி சுக்கிரன், உங்கள் சுக்கிரனுக்கு நேர் பகையாளி இவர், பங்காளி கூட இல்லை, பகையாளி. அதனால அந்த பகை உணர்வை தீர்த்துருவார். அப்போ மேஷ ராசிக்கு அவர் யோகாதிபதினா உங்களுக்கு அவர் பாதகாதிபதி, அதாவது அஷ்டமாதிபதி. அப்போ காலபூஷனுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சுக்கிரனோட வீடு, சுக்கிரனுடைய ராசியை கொண்ட நீங்கள், அவரே லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இந்த பலன் நான் சொல்றது. இந்த ராசிக்கு குரு அஷ்டமாதிபதியாக வரார். அவர் ஜென்ம ராசியில் இருப்பது மகா மகா சிறப்பு யோகம், எண்ணற்ற ப அந்த அமைப்புகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குருவை பார்வையை மட்டும் தான் எடுத்துக்கணும், குருவால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. ஒன்று. அப்போ வந்து அவருடைய பார்வை எங்கெங்கே விழுதுன்னா ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய வீட்டை ஐந்தாவது வீடாக பார்க்குறார். அங்கே யார் இருக்காரு? கேது இருக்கார். அவர் விஷ ஜந்துலேயே மோசமான விஷ ஜந்து கேது. கேதுவை போய் கெடுப்பார் இல்லைன்னுவாங்க. அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார், புத்திர ஸ்தானத்தில் இருக்கிறார், பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த இடத்த கேதுவுடைய இருப்பிடத்தை இவர் பார்க்கறது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் உங்கள் ராசிக்கு மனைவி ஸ்தானம், நட்பு ஸ்தானம், நட்பு வட்டாரங்கள், இந்த அமைப்பை பார்க்கறனால இது எல்லாமே ஒரு ஒரு அமைப்பாக உங்களுக்கு செயல்படும். இணக்கமாக வருவாங்க. உங்கள் மனைவி, உங்கள் சொந்தம், உங்கள் பந்தம் எல்லாமே இது வரைக்கும் பகையாக கூட இருந்திருப்பாங்க, மன வருத்தமாக இருந்திருப்பாங்க. இனிமேல் அந்த பகை வாங்கின வருத்தம்லாம் கலைஞ்சு இப்போ உங்களுக்கு அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைனால கோடி நன்மைகள் பெருகும் இல்லறத்தில். அதுக்கு அடுத்தது அவர் எங்கே பார்க்குறார்? மகர ராசியை பார்க்குறார். உங்கள் மகர ராசியை பார்க்கும்போது அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுடைய பாக்கியஸ்தானம் பலம் பெறும். அதனால் பாக்கியங்கள் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க இந்த அமைப்பு எல்லாமே. இப்போ இவர் அஷ்டமாதிபதி இல்லையா, அப்போ இவருடைய தன்மை என்ன செய்யும் அப்படின்னும் போது அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திரம் திரிகோணம் இரடில் தொட்ட லக்னாதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்னா. இவர் அட்டமாதிபதியாக இருந்து உங்களுக்கு லக்ன கேந்திரத்திலேயே லக அந்த லக்ன கோணத்திலேயே லக்ன கே லக்னத்தை கேந்திரமாக எடுத்துக்கலாம், கோணமாகவும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இருக்கிறதுனால அட்டமாதியுடைய பலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். ஒன்று. ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால புத்திர பாக்கியத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சில இந்த அமைப்புகள்லாம் இது வரைக்கும் குழந்தை இல்லையே போ இல்லையேன்னு சொல்லிட்டு மனைவினால மனைவி மேலே ஒரு வருத்தமாக இருந்திருப்பீங்க. புது தம்பதிகள்லாம் ஒரு மூணு நாலு வா ஆண்டு காலமாக ஒரு சந்தானம் இருந்தால் நல்லாயிருக்கும், புத்திர விருத்தி இருந்தால் நல்லாயிருக்கும், குல குல பெருமையை காப்பாற்றும் இந்த குழந்தை பிறந்தா அப்படின்னு குலதெய்வங்கள்லாம் வேண்டியிருப்பீங்க. வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏறாத மலை இல்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆஞ்சி ஓஞ்சி உக்காந்துருப்பீங்க. பயப்படாதீங்க. இந்த குரு இப்போ வந்ததுனால குழந்தையே இல்லைன்னு அதை உங்கள் வீட்டில் கூட குழந்தை சத்தம் கேட்கும் வச்சுங்களா. ஒன்று. இதால் வந்து புதிய உறவு, அதாவது வந்து மனைவியினுடைய வீட்டார்கள், உங்களுடைய வீட்டார்கள், அதாவது மனைவிக்கு இருந்தாலோ கணவருக்கு இருந்தாலோ இரண்டு வீட்டார்களுடைய அங்கே புடை சூழ ஒரு சந்தோஷங்கள் பெருகும். இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சி தான். வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் நீங்கள் வாங் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த வண்டிலாம் இப்போ வாங்குவீங்க. படிக்கிற மாணவர்களாக இருந்தாக்கா வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே படிக்கணும், இல்லை வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும். உங்களுக்கு தேவையான சிலபஸை நீங்கள் எடுத்து படிக்கணும், ஈஸியாக நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு அந்த மைண்டு ஒர்க் அவுட் ஆகும், மனசு தெளிவடையும், சிந்தனை ஒரு நிலையாக இருக்கும். முதல்ல சிந்தனைலாம் குழப்பங்களாக இருக்கும், இது எடுக்கலாமா, இந்த கோர்ஸ் எடுக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்கும். இப்போ வந்து அந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் இல்லை. ஏன்னா அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அதனால் புத்திசானம் ஐந்தாம் இடங்குது. அந்த புத்திசானத்தை குரு பார்க்கறது பெருமையான ஒரு அமைப்பு, அதில் எந்த இதுவும் இல்லை. வண்டி வாகனம் கல்வி இந்த அமைப்பு எல்லாத்துலேயுமே உங்களை சந்தோஷம்தான், சந்தோஷப்படுதும். ஏழாம் இடத்தை பார்க்கணும் நட்பு உறவுகள், வட்டாரங்கள், எதிர் வீடு, பக்கத்து வீடு, மச்சான் வீடு, அத்தை வீடு, இந்த மாதிரி உறவுகள் எல்லாமே இப்போ இதுவாகும். ஒன்று. ரெண்டாவது வந்து எப்படின்னா பல காலமாக தன்னுடைய மனைவிக்கு ஏதாவது சொத்து வாங்கி கொடுக்கணும் போகணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் தன்னுடைய மனைவிக்கு வரும். மனைவி பேரில் இருந்தாக்கா உங்களுக்கு வரும். இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருந்தாக்கா மனைவி வீட்டால் ஒரு பெருமை இருக்கும். இந்த அமைப்பு இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு தொழிலில் எந்த தொழில் செய்தாலும் நம்மளுக்கு சரியில்லையே அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஏன்னாக்கா சனி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இல்லை. அப்போ இப்போ வந்து எப்படின்னா அந்த ரெண்டு வருடமாக உங்களுக்கு சனி நல்ல அமைப்பில் இல்லை. ஏதோ ராகு இருந்தார் போனார் கொடுத்தாருங்கிறது அது வேற விஷயம், கேது இருந்தார் கொடுத்தாருன்னா. ஆனால் தற்போது ரிஷபராசி நேயர்களுக்கு குருவால தான் யோகம், அதுவும் ஜென்ம குருவால தான். அதனால் இங்கே ராம ஜென்ம வளர்த்துறேன்னு அந்த பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை. அவர் பார்க்குற இடம் எல்லாமே சர்வமும் யோகமே. ஒன்று, அவர் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கலாம், உங்கள் பாக்கியஸ்தானங்கள் நிறைவாகும். ஏன்னா அந்த பாக்கியத்துக்கு அதிபதியே சனி தான். ஏன்னா அவரே உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி, ஒன்பதுக்கும் பத்து கூடிய யோகாதிபதி. அவரே வந்து தொழில் ஸ்தானத்தில் பலம் பொருந்தி உட்காந்துருக்கார், நல்ல தொழிலை கொடுப்பார். இந்த பக்கம் உங்கள் ஜென்மத்தில் குரு உட்காந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறார், இந்த பக்கம் பணம் தொழில் எல்லாத்தையும் ஒரு சேர அமைப்புக்கு கொடுப்பார். அந்த பக்கத்தில் பதினோராம் இடத்துல வேற உங்களுக்கு இப்போதைக்கு ராகு வேற வந்திருக்காரு, அவர் வேற பாம்பு, இந்த இவர் சுக்கிரனுக்கு வேற அவர் நண்பர் வேற ராகு. இந்த பக்கம் கேது பா பார்வை, கே சனி இது குருவோட பார்வை கேது மேலே இருக்குது, அது ஒரு யோகம். இந்த பக்கம் பார்க்கும்போது சனி உங்களுக்கு யோகாதிபதி, சனி ஒரு யோகாதிபதி, ராகு ஒரு யோகாதிபதி, குரு வந்து இந்த நேரத்தில் நல்லா செய்கிறாரு, இந்த நேரத்தில் கேது உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்காரு. எல்லாம் ஒரு அமைப்பாக இருக்கும்போது ஏற்கனவே தெய்வ காரியங்கள்லாம் விட்டு இருந்தால் கூட அந்த தெய்வ காரியங்களுக்கெல்லாம் இந்த கேது வந்து போக வைக்கும். ஏன்னா கேது ஞானக்காரகன், அறிவு சித்தாந்தம், ஞான மோட்சம், இந்த அமைப்பெல்லாம் கொடுக்கும். பூர்வ புண்ணியம் இதெல்லாம் பலம் பெறும். பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது ஒரு தடை விட்டு போயிருக்கும், உங்கள் குலதெய்வத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி செய்யாமல் விட்டுருப்பீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரும். தீர்த்த யாத்திரை, தேவ தரிசனம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவீங்க. கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டாலே ஒரு கோயிலுக்கு கூடாது, ஜீவ சமாதியிலேருந்து எல்லாத்துக்கும் கூப்பிட்டு போவோம். செலவுக்குன்னு பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது. ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்கார், எண்ணற்ற யோகங்களை அள்ளி கொடுப்பார். அதுவும் சுக்கிரன் வீடு சொல்லவே வேணாம், அள்ளி அள்ளி கட்டாசம். ஆனால் இந்த பக்கம் அது யோகம், இந்த பக்கம் தொழில் யோகம், எல்லாமே யோகம். புதிய மனிதர்கள்லாம் வருவாங்க. ஏற்கனவே தொல்லை கொடுத்திருந்த ஐடியாலாம் கொடுத்திருந்த ஒரு சில மாஸ்டர் பிளான் தரேன்னு சொல்லிட்டு சொதப்பி விட்டுருப்பாங்க. இவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஒன்று. இப்போ அந்த சனியை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு பலமாக இருக்கார். ஏன்னா அவர் ரிஷபராசிக்கு யோகமானவர், அதனால சனியை பற்றி கவலையே இல்லை. குருவும் யோகத்தை கொடுப்பார். அதனால எல்லாமே சிறப்பாக இருக்கனால வசந்தங்கள் வீசும், வாழ்க்கை மலரும், சந்தோஷங்கள் பெருகும். ஓம் நம சிவாய.